லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா தெரியாதுண்ணே, சடார்னு தெரியாது.
இந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா தெரியாது. யாராவது உள்ள லைவுக்குள்ளே இப்போ வந்தாங்க அப்படின்னா சொல்லுவாங்க லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. நான் அப்படி தான் பார்ப்பேன்.
சரி சரி.
ஆனால் ஓட ஆரம்பிச்சிருச்சு தெரியுது உங்களுக்கு. டைமிங் ஓடுது பாருங்க, இருபத்தி ஒரு செகண்ட் ஆகிட்டு.
ஆமாம்.
பேச ஆரம்பிங்க இப்போ.
வணக்கம் முத்துநகர் மீனவன், வாங்க. போட்டு ஓனர் வந்துட்டாப்ல.
ஓட்ட ஓனர் வந்திருக்காங்க.
சரி சரி. எங்கள் ஊரில் சரியான என்ன கட் பண்ணிட்டியா? இல்லை இல்லை,
பேக் கேமரா ஆ மாற மாட்டேங்க, மாறிட்டு. இவங்க தான் போட்டு ஓனரா?
சமாட்டி போட் சமாட்டி.
சொல்லுங்க.
இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ரெண்டு நாளாக சரியான மழை. இப்போ மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. லைட் லைட்டாக தூறல் இப்போ தான் கொஞ்சம் வந்து பெய்யறதை நிப்பாட்டியிருக்கு. நைட்டு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியான மழை, நிப்பாட்டவே இல்லை. கரண்டே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கரண்டே இல்லை. தம்பி வீட்லேயும் கரண்ட் இல்லை. அவன் செல்லு சார்ஜ் இல்லாதனால தான்
என் வீட்லேயும் கரண்ட் இல்லை. என்னன்னா நான் இன்னைக்கு காலையில் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். நம்ம கடற்கரையை சுற்றி வீடியோ எடுத்திருந்தேன். நிறையா வள்ளங்கள் லட்சக்கணக்கான பொருள் வந்து கடலுக்குள்ளே போயிருச்சுங்க. அதே மாதிரிக்கு என்னோட மொபைலையும் கார் சார்ஜ் இல்லாமல் போயிருச்சு. என்னோட பவர் பேங்க்லையுமே நான் சார்ஜ் போடாமல் போயிட்டேன். அதனால இப்போ என்னோட நான் எடுத்த வீடியோ வந்து அப்படியே தான் இருக்குது. நம்ம சேனல் பற்றி சொல்லிட்டுமா?
தம்பி வந்து பக்கத்து வீட்டில் தான் இருக்காப்ல. ஒரு நாலு தெருக்கு பின்னாடி தான் இருக்காப்ல. விண்டு ஃபிஷர்மேன் சேனல் வச்சிருக்காப்ல. சங்கு தொழிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. நல்லா வீடியோலாம் நல்லா போட்டுட்டு இருக்காப்ல. முத்து முத்து hi மட்டும் hi bro.
Muthu Muthu hi hi bro. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது? இப்போ லைவ்ல வந்திருக்கீங்க, வாய்ஸ் குவாலிட்டிலாம் நல்லா இருக்கா? அதே மாதிரி வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ அண்ணன் வந்து மொதல் டைம் இதுதான் முதல்ல லைவே போட்டிருக்கீங்க. என்னென்ன
உன் சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் லைவ். இந்த போட் நல்லா தெரியுது பாருங்க. இந்த சைடில் வந்து ஆ காட்டுது.
காட்டு தானே அப்படியே இருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ போட்டு தாந்து போய் இருக்குன்னு பாருங்களேன்.
சில போட்டை வந்து கரை மேலே ஏற்றிட்டாங்க. அந்த அதை நல்லா ஜூம் பண்ணி அந்த அதான் அந்த பச்சை கலர் டிஷர்ட் இருக்குல்ல, அது பக்கத்தில் அந்த அப்படியே இறக்கலாம்.
எங்கண்ணே? ஆ அந்த அந்த இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அந்த போட்டு தண்ணிக்குள்ளே முங்கி போய் இருக்கு பாருங்க. இப்போ அதே மாதிரி அந்த போட்டை காட்டலாமாண்ணே?
ஆ காட்டு காட்டு பாருங்க.
இப்போ ஒரு போட்டு வந்து கடலுக்குள்ளே முழுசாக முழுங்கிருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க சூம் பண்ணி காட்டுறேன்.
பாருங்க.
இவ்வளோதான் சும்மாமாண்ணே.
ஆ அவ்வளோ நல்லா அட்டியும் அணியும் மட்டும் தான் தெரியுது பாருங்க.
அட்டியும் அணியும் மட்டும் தான் தெரியுது. மிச்ச ஃபுல்லாக வல்லம் ஃபுல்லாக போயிருச்சுங்க. எப்படியும் அந்த வல்லம் ஒரு நாலு அஞ்சு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க இருக்கும். அவங்க வந்து இந்த போட்டை வந்து விற்கிறக்காண்டி போட்டு வச்சுருந்தாங்க. அது வந்து அப்படியே இதாயிருச்சுங்க. அது போட்டு யார் போட்டு என்ன போட்டுன்னு தெரியல. மேலக்க மிதந்துச்சு அப்படின்னா அந்த சைடில் உள்ள பெயிண்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து கண்டுபிடிக்க முடியலங்க. Bala Ameer பத்து
Bala Aamir பத்து நாள் thanks bro. நம்ம சேஃபாக தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Daniel Priya Daniel hi bro.
பாருங்க குளிருது, பயங்கரமாக குளிருது. காலைல இருந்து காலைல வள்ளத்தில் தண்ணி ஏற்றி விட்டு இறக்கினோன்னா நம்மளுக்கு குளிருது, பயங்கரமாக குளிர்ல இருக்கு.
செமையான
தம்பி இப்போ தான் வந்தாப்புல வீட்டில இருந்து.
இந்த காத்து மழையிலையும் குளிர்லையும் சிரிச்சுக்கிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்கி. கரண்ட் எல்லா வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி போயிருச்சு. எங்களுடைய திரேஸ்புரத்தை சுற்றி எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி பூந்து அவ்வளோ பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். சென்னைக்கு அடுத்து நம்ம தூத்துக்குடியாக தான் இருக்கும் நாங்கள் நினைக்கோங்க.
நம்ம வந்து வெள்ளப்பட்டிக்கு போகலான்னு பார்த்தோம். ஒரு நாலு ரூட் இருக்கு. நாலு ரூட்லேயுமே வந்து அடப்பு தான். நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வண்டி வந்து கடைசியில் போக முடியல.
எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலை.
அந்த அளவு வந்து தண்ணி நிறைஞ்சிருச்சு.
Daniel Priya Daniel hi bro. தம்பி நலமா?
Ibrahim, Mohammed Ibrahim.
முகமது இர்ஃபன் தம்பி நலமா?
நலமா அண்ணா? ம். பத்திரமா இருங்க. சேஃபா தான் இருக்கும் ப்ரோ.
பத்திரமா இருங்க.
நம்ம சைடு கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா வந்து கடல் பக்கத்துல இருக்கிறனால தண்ணி ஃபுல்லா வந்து கடல்ல வந்து சீக்கிரமா வந்து கலந்துருது. கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்க தான் இப்போ வரும்போது தான் சொன்னாங்க. அது எந்த இடம் சொன்னாங்க?
இது
மடத்தூர் பக்கத்துல.
மடத்தூர் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே,
அங்கே தான் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு முப்பது ஃபேமிலி வந்து தண்ணியில மாட்டிக்கிட்டாங்களாம். போட்டை கொண்டு போகணும்னு இருக்காங்க.
போட்டை கொண்டு போன்னு சொல்லியிருக்காங்க.
வண்டியும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா குட்டியான வரமாட்டேங்கிறாங்க. அது தண்ணி ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கும்போது வண்டியுமே ஆஃப் ஆயிருது. அதனால அவங்களுமே இப்போ வரமாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து அந்த வண்டி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒரு சின்ன போட்டனாலும் ஏற்றி கொண்டு போய் நம்ம ஹெல்ப் பண்ணிடுவோம். இப்போ அதுக்காண்டிக்குள்ள சம்பவங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனியார் குரூப் மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமே தான் நம்ம அவங்க இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம போட்டை ஏற்றிட வேண்டியதாங்க. போட்டை வண்டியில ஏற்றிட்டு அது எந்த ஊர்ல தாழ்ந்த அந்த மக்களை போய் நம்ம காப்பாற்றணுமோ அந்த ஊரை போய் காப்பாற்றிடுவோம். போட்டை கொண்டு போய்.
ஏன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளமான இடம். மடத்தூர் அதுக்கு அங்கிட்டு உள்ள இடம்லாம் வந்து கொஞ்சம் பள்ளமான இடம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது மாதிரி தான் மழை அதிகமாக வரும்போது அங்கேயுமே வந்து வீடு வீடுகள்லாம் வந்து கொஞ்சம் வந்து முங்கிட்டு. திருநெல்வேலியில ஸ்டேயிங் ப்ரோ my brother Tirunelveli. திருநெல்வேலியிலையும் வந்து ரொம்ப மழை அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வரலாறுக்கான அளவில் வந்து நூற்றம்பது வருஷம் அந்த பாளையங்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வருஷம் வரலாறு அளவுக்கு வந்து மழை அதிகமான அளவு முப்பது சென்டிமீட்டர் நேற்று மட்டும் பெஞ்சிருக்கு. குளிர்
செம்மையான குளிர்ண்ணே, ஒண்ணுமே செய்ய முடியலங்க. சரியான ஒரு குளிரா இருக்கு. நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்க ஊர்ல வந்து கரண்ட் போச்சு தூத்துக்குடியில. இன்னும் கரண்ட் வரவே இல்லை. அதே மணிக்கு ஒரு மூணு நாள் கரண்ட் வராதுன்னு சொல்லியிருக்காங்களே.
கட்டாயம் வராது. ஏன்னா வந்து தண்ணி வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அஞ்சடி ஆறு அடி வரை இருக்கு. அந்த இடத்துல போஸ்ட் கம்பியெல்லாம் இருக்கு. மக்கள் வந்து நடமாடும்போது ஏதாச்சும் ஆயிரம் தான் வந்து கரண்ட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. வாய்ப்பு கம்மி தான். மூணு நாள் ஆயிரம் எப்படியும் கரண்ட் வர்றதுக்கு.
இப்ப சென்னையில நீஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மழை தண்ணியில நீஞ்சுறாங்களா, அதே மாதிரி இப்ப நம்ம தூத்துக்குடியிலுமே திரேஸ்புரத்துல வந்து நீஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து என்னோட மொபைல்ல வந்து நான் காணொலி பதிவு பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து இப்போ வரைக்கும் என்னால போட முடியாத சூழ்நிலையா போயிருச்சு. ஏன்னா மொபைல்ல சார்ஜ் இருந்தா தான் போட முடியும். சார்ஜ் இல்லாம ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுங்க. இப்போ சாந்தன முத்துநகர் மீனவன் அவங்க இதுலயுமே சார்ஜ் போன்ல கம்மியா தான் இருக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டுல உள்ள இன்வெர்டர் எல்லாமே இதை சொல்லுங்க, இன்வெர்டர் என்னென்ன ஆச்சு?
கரண்ட் இன்வெர்டர் நைட்டே முடிஞ்சுச்சு. கரண்ட் நாங்கள் பாட்டில் க தூங்கிட்டோம். இன்வெர்டர் ஃபேனை போட்டுட்டு அது இன்வெர்டரில் போயிருந்திருக்கு. காலைல எழுந்திரிச்சு பார்க்கும்போது இன்வெர்டர் எல்லாமே வந்து பவர் குறைஞ்சிட்டு.
ஆமா, பவர் பேங்க் என்னோட பவர் பேங்கை கொண்டு போய் கொடுக்க அவங்க வீட்டுல போய் பார்க்கும் இன்வெர்டரும் பீஸ் ஆகி போய் தாங்க கிடக்கு. இன்னைக்கு இந்த மொபைல்ல இருக்கிற சார்ஜோட முடிஞ்சு போச்சுங்க எங்களுக்கு. இனிமே வேற யார்கிட்ட இன்வெர்டர் இருந்துச்சு அப்படின்னா தான் இனிமே சார்ஜ் போட்டு அண்ணனாலையும் வீடியோ போட முடியும், என்னாலையும் வீடியோ போட முடியும்.
நம்ம பவர் பேங்கும் வாங்க முடியாது. ஏன்னா பவர் பேங்க் வாங்கும் போதும் அந்த மாதா கோயில், எங்கள் மாதா கோயில் அந்த சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி நல்லா ஒரு மூணு அடிக்கிட்டே வந்துட்டு இருந்துட்டு நம்மளால வந்து போக முடியாது. ரொம்ப கஷ்டம்தான். வேற எல்லா ரூட்லேயுமே வந்து அடப்பு தான். தண்ணி வந்து அடைச்சி தான் கிடக்கு.
ஆனா அந்த போட்டுக்கிட்ட போய் பார்க்கலாமா? எப்படி காட்டுட்ட போட்ட
ஆ போட்டு காட்டு.
பேக் கேமரா சடார்னு ரொட்டேஷன் ஆக மாட்டேங்குது. நாங்கள் பேசுகிற சவுண்டெல்லாம் நல்லா கிளியராக கேட்க அப்படின்னு சொல்லுங்க. My brother Tirunelveli in staying bro. Tirunelveli சரியான மழை தான் ப்ரோ. அதிக மழைன்னு சொன்ன சொன்னவே படகை மேலே வைக்க எல்லா போட்டையுமே மேலே வைக்க முடியாது.
மேலே எல்லா போட்டையும் மேலே வைக்க முடியாது ப்ரோ.
ஏன்னா எங்களுக்கு வந்து இடம் கிடையாதுங்க.
நீ அப்படி கொஞ்சம் குனிஞ்சு காட்டு அப்புறம்.
இப்போ வந்து இவங்க வந்து தோண்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இவங்க தோண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம்?
இந்த இதில் ப்ரோ அது வந்து இந்த பாலம் கட்டுறாங்க,
அந்த ஜேசிபி வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்கல்ல. இதில் வந்து எங்களுக்கு பாலம் கட்ட போகிறாங்க. அதே மாதிரி போட்டை வந்து மேலே ஏற்ற முடியாதுங்க. எல்லா பக்கமும் வீடு.
அந்த மாதிரி தான் இருக்குது. திருநெல்வேலி திருச்செந்தூர் சைடு மாதிரி கிடையாது நம்மளுக்கு. திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா அமளி நகர் இந்த மாதிரி இடத்துல வந்து போட்டை மேலே ஏற்றிடுவாங்க. நம்மளுக்கு அந்த வசதி கிடையாது.
இப்போ நம்ம ஊருக்குள்ள உள்ள தண்ணி எப்படி வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க.
இது ஒரு சின்ன கால்வாய் தான். அங்கே ஒரு திரேஸ்புரத்தில் தான் மெயினாக வரும். இது வந்து மழைநீர் வடிகால்.
எங்களுக்கு கடலுமே உள்வாங்கிருச்சுங்க. சில படகுகள் வந்து அப்படியே ம மணல் மட்டத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பாலத்தை ஒட்டிலாம் கடல் வந்து அந்த டயர் இருக்கு பாருங்க, அந்த கருப்பு டயர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டயர் வரைக்கும் தண்ணி கிடந்துச்சு. இப்போ எங்களுக்கு வந்து கடல் உள்வாங்கினதுனால அந்த பெரிய வெள்ளம் ஒன்று தெரியுது பாருங்க முக்குல.
கடல் வத்துல போய்கிட்டு இருக்கு.
ஆ கடல் வத்துல போய்கிட்டு கடல் உள்வாங்கினதுனால எங்களுக்கு வந்து அந்த பெரிய படகு வந்து மணல்ல அணைச்சி போய் உட்காந்துருக்குங்க.
இப்போ மழை இப்போ தான் கொஞ்சம் விரிச்சிருக்கு. இன்னும் நைட்டு மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் நம்ம வந்து கடலுக்கு போக ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆயிரும், கூட தான் ஆகும்.
நாங்கள் பேசுறதெல்லாம் நல்லா கிளியரா கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லுங்க. இதுதான் அண்ணனுக்கு வந்து முதல் லைவு. சொல்லுங்கண்ணே.
நம்ம மொதல் லைவ் நம்ம இது ஒரு சேனல் ஆரம்பிச்சு லைவ் போடணும் போடணும்னு நினைப்பேன், ஆனால் போட முடியாமையே போயிடும். இன்றைக்கி தான் வந்து சரி இன்னைக்கு லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு லைவ் போட்டோம். இது வந்து நம்ம வந்து மண்டலவழிக்கு போயிட்டு வந்த போட்டில் தான் நின்று போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா லைட்டாக சாரல் விழுந்துட்டு தான் இருக்குது. திடீர்னு செல்லு ஏதாச்சும் ஆயிருந்தா நம்ம இந்த இடத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
கொடையும் கொண்டு வரலங்க. கொடை கொண்டு வந்திருந்தா கூட அந்த செல்லை கொஞ்சம் கவர் பண்ணி எடுத்திருப்போம். இப்போ மழை நின்று போச்சு, இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம அங்கே போய் காட்டுமான பக்கத்தில் அங்கிட்டு போமா.
கேட்குது தம்பி. ஆ
கேட்குது தம்பி. யாரு? வகிதா பானு பானு. தேங்க்யூக்கா. ப்ரோ வாங்க ப்ரோ,
வாங்க, எல்லாரும் கூண்டுக்கு போகிறவங்க, அவங்கெல்லாம் கூண்டுக்கு போகிறவங்க.
பக்கத்தில் போய் காட்டுமா.
ஆ கூண்டு வரல தான் இப்படி ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக கூண்டு.
சடார்னு கேமரா ரொட்டேஷன் ஆக மாட்டேங்கி லைவுக்குள்ளக்க.
சரி சரி.
சான் மெட்ராஸ் பாய்
தண்ணி இவங்களுக்கெல்லாம் தண்ணி கலக்காயிட்டு அப்படின்னா லைவ் தான் போய்கிட்டு இருக்கு.
பேசுங்க.
கூச்சப்படுறாங்க.
நம்ம அண்ணனை பார்த்துருந்தாலும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டு விட்டாங்க. அது வந்து எத்தனை மில்லியன் போச்சு?
இருபது.
இருபது மில்லியன் போயிருச்சிங்க. அவங்க வந்து கையில வந்து வெடி வச்சு விட்டாங்க.
என்ன கலர் மீனா?
வானவெடி, பெரிய வெடி, வானவெடி வச்சு விட்டாங்க.
சரி சரி.
அண்ணனை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குங்க. நைட் நேரத்தில் ஒரு வானவெடி வச்சு விட்டாங்க.
பாருங்க பொடி பையில பாருங்க, தூண்டி போட ஆரம்பிச்சாங்க.
அங்க பாருங்க தம்பி.
இவங்களுக்கு இதான் வேலையே. ஃப்ரீயா இருக்கும்போது வந்துருவாங்க. வந்து கெழுது மீன் தான் மாட்டும் இதில். ஒரு சில நேரத்தில் வந்து பல்லுக்கு அந்த மாதிரி எப்பமாச்சும் தப்பி தவறி மாட்டும். மற்ற அதிகமாக வந்து கெழு கெழுது தான் வந்து பிடிப்பாங்க. கெளுத்தின்னு சொல்லக்கூடிய மீன் தான் வந்து பிடிப்பாங்க.
பாறை மீன் பிடிக்க வாய்ப்பு இருக்கும்ல இதுல?
இந்த இடத்துல பாறை அவ்வளோ வராது.
பாறை வர வாய்ப்பு இல்லைண்ணே. நம்ம அந்த அங்க வருவோண்ணே.
அங்கே தான் வரும்.
இப்போ அதே மாதிரிக்கு எங்களுக்கு வந்து பழைய சுச்சுவேஷன் சூழ்நிலை எப்போ திரும்ப போகுதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குங்க. கடலுக்கும் போக முடியாது, புயல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, அதனால கடலுக்கும் போக முடியாது.
ஆனால் இதுக்கு மேலேயும் மழை பெஞ்சா கஷ்டம் தான். நிறைய இடங்கள்ல வந்து வீடுகள்லாம் முங்க ஆரம்பிச்சிட்டு.
ஹாய், எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா தெரியும். இல்ல கமெண்ட் இதில் போய் பார்த்துடலாண்ணே. Live chat close. ஆ நான் நேற்று ராமேஸ்வரம் வந்தேன், ஒரே மழை வந்துட்டேன்.
ஒரே சரி சரி.
தூத்துக்குடியில உள்ள சுற்றி உள்ள பகுதியில் எல்லா பக்கமுமே மழை தான் எங்களுக்கு. இப்போ
சரியான மழைங்க. இப்படி ஒரு மழையை நான் பார்த்ததே கிடையாது இதுவரை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேஞ்சிச்சு. அது வந்து விட்டு விட்டு பேஞ்சிச்சு. நம்ம பகுதியில் அதிகமாக இல்லை, அந்த சைடு தான் அதிகமாக. அந்த கோரக்குளம் சைடு சொல்லுவாங்க, அந்த சைடு வந்து அதிகமாக பெஞ்சு அந்த மழை தண்ணி தான் எங்கிட்ட வந்து அதிக அளவில் வந்து கம்மா அந்த கம்மால இருந்து வந்தது. மற்றபடி இப்படி வந்து மழையை நான் இப்போ தான் முத முத பார்க்குறேன்.
எங்களுக்கு சில்லு சில்லுன்னு லைட்டா தூறல் மட்டும் விழுந்துகிட்டு இருக்குங்க. குளிர்ல சரியான குளிர் என்னன்னு செம்மையான ஒரு குளிருங்க. ஆனா இனிமே போட்டு வள்ளங்களும் என்னைக்கு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுமா ஏதாவது?
இது நாளைக்கு ஒரு நாளைக்கு அது பத்தொம்போது இருபது வரைக்கும் போகலான்ட்டு இருக்காங்க.
வாய்ப்பு.
ஆ
அவங்க வந்து கூண்டுக்கு போவாங்க. ஆனால் இந்த கடை ஓட்டுக்கு கட்டாயம் வந்து கூண்டுக்கு போனாலும் வந்து மீனை வந்து கூண்டுல வந்து ஏறாது. ஏன்னா கடலுக்கு வந்து கூண்டுக்கு வந்து தெளிவாக இருக்கணும். தண்ணி தெளிவாக இருந்தால் தான் வந்து மீன் வந்து ஏறும். சொல்லுங்க பஸ் வாங்க.
இனிமேதாங்க எங்களுக்கு தண்ணி தெளிவு கொடுக்கும். ஏன்னா வந்து மூணு நாளா தொடர்ந்து மழை. மூணு நாளா வந்து தூத்துக்குடியில பொறுத்த வரைக்கும் மழை நிக்கவே கிடையாது, தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. நேத்துல இருந்து பேஞ்ச மழை தானே. நேத்து விடிய காலம் ஒரு
நைட்டுலாம் வந்து ஒரு நிமிஷம் கூட நிக்கலங்க சார்.
நிக்கல மழை.
சரியான மழை.
அதனால எங்க வீடு சைடு ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா முட்டை அளவுக்கு தண்ணி வந்துருச்சுங்க.
என் எங்க வீடு கொஞ்சம் மேடா இருக்கனால தப்பிச்சிச்சு. இவங்க வீடு கொஞ்சம் வந்து இருக்கனால முட்டளவு தண்ணி வந்துட்டு.
ஆனா வீட்டுக்குள்ள தண்ணி வரல, வெளியே ஃபுல்லா தண்ணி. ஆனா வண்டி வந்து யாரு ஒரு நாள் வந்து உங்க கூட இருக்கணும் ரொம்ப நாள் ஆசை.
நண்டு மாமா நலமா இருக்கா?
ஆனா ஒரு நாள் உங்க கூட வந்து இருக்கணுமா?
வாங்க ப்ரோ, கட்டாயம் நாங்கள் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
நண்டு மாமா நலமா நல்லா இருக்காரா கேக்குறீங்க.
நண்டு மாமா பற்றி கேட்குறீங்க நிறைய. நான் ஒரு வீடியோவாக வந்து பதிவு பண்ணிட்டேன். மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டுலேயே வந்து இறந்துட்டாங்க. நான் அதை ஒரு வீடியோவாக வந்து பதிவு பண்ணியிருந்தேன். நிறைய நண்பர்களுக்கு வந்து அதை வந்து பார்க்கல. மாமா எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன்.
வீடியோ போட்டிருக்காங்க, போய் பாருங்க. பாத்தீங்கன்னா நண்டு மாமாக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம கடலை பாத்தீங்க அப்படின்னா கடல் ஃபுல்லா அடைச்சி மழை மேகமா இருக்கும் அங்கக்குள்ள பாருங்க, கடலே தெரிய மாட்டேங்குங்க.
அந்த லைட் ஹவுஸ் தெரியல பாரு, முயல் தீவு.
உங்க வீடியோ லைட் ஹவுஸா? ஆமா, அந்த தெருல பாருங்க.
ஆ முயல் தீவு எப்பவுமே நம்ம இங்கே வந்து பார்த்தா முயல் தீவு லைட் ஹவுஸ் தெரியும். அப்புறம் தெர்மல் பவர் பிளான்ட் தெரியும். எல்லாமே தெரியும். ஒன்றும் தெரியும்.
வகிதா பானு, உங்க வீடியோ நான் பார்ப்பேன்
திரேஸ்புரம் தான் ப்ரோ. ப்ரோ நான் திரேஸ்புரம் தான்.
ப்ரோ. நான் திரேஸ்வரன் தான்.
ஆகாஷ்
ஆகாஷ் ப்ரோ.
பாருங்க அந்த மா அந்த இங்கனக்குள்ளாக நம்மளுக்கு லைட் ஹவுஸ் இருக்குங்க. அதே மாதிரி முயல் தீவுங்கிறது வந்து அண்ணன் வந்து மீன் பிடிக்க தூண்டில் போட நிறைய நேரம் போயிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தாங்க இருக்குது. அது வந்து தெரிய மாட்டேங்கி பாருங்க,
தெரிய நம்ம தெ- தெருமலே தெரிய மாட்டேங்குது. தெருமல்
தெருமல் எதுவுமே தெரிய மாட்டேங்கி.
மழை கொஞ்சம் தூர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு.
மழை ரெண்டாவது தூரில் ஆரம்பிச்சிட்டுங்க. செல்லுலலாம் தூரில் விழுந்துக்கிட்டே இருக்கு. அடி உள்ள பெருமானா
ஆ சரி சரி. பாருங்க தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எப்படி அவனுங்க வந்தாங்கன்னா பிடிச்சிட்டு தான் போவாங்க. ஏ தம்பி, என்ன இறை என்ன சால மீனா பாறை மீனா? பாறை கிடைச்சிருக்கு பாரு அவனுக்கு.
தம்பி பாறையா கிடச்சி
இறைக்கு பாறை யூஸ் பண்றானுங்க.
இறக்கியா பாறை மீன் யூஸ் பண்றீங்க? தம்பி முழிக்காம பாருங்க தெரு தெருன்னு என்ன சொல்றாங்கன்னு தெரியாம.
நல்லா தூரல் ஆரம்பிச்சிட்டு பாருங்க, இழுத்துட்டு இருக்கான் பாருங்க. மீன் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சரி.
இப்ப எங்களை சுத்தி ஒரே மேகமூட்டமா தாங்க இருக்கு. ப்ரோ சேஃபா பார்த்து இருங்க. சாய் சம்பத். ஆ ப்ரோ, நாங்க சேஃபா தான் ப்ரோ இருக்கோம். இருங்க. கமெண்ட் டக்கு டக்கு நிக்க மாட்டேங்கிங்க. நம்மளுக்கு வந்து சின்ன வட்டாரம் கிடையாது, பெரிய வட்டாரம் அப்படிங்கும்போது அந்த கமெண்ட் சட சடன்னு பறந்துகிட்டே இருக்கு. இந்த கமெண்ட்டுக்காக சொல்லல, உண்மையாவ தான் கேட்கிறேன். அந்த ஐயோ ஆ கஷ்டத்துலயும் நீங்க ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கீங்க. ஒற்றுமையா அவ்வளவுதான். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம். மழை சரியான மழையா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல.
போட்டுட்டாங்க.
ம் வேற சாப்பிட்டீங்களா தம்பி?
சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு தான் வந்தானே, இப்பதான் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு, எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். ஆனா நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டீங்களா? நான் பதினாலு நிமிஷம் ஓட்டு நினைச்சேன். போதுமா அந்த லைவ்?
சரி பாய்.
நான் ஈரோடு, இங்க மழை இல்லை.
மழை இல்லை.
ஓகே ப்ரோ. இங்க தூத்துக்குடியை சுத்தி மாவட்டங்கள் ராமேஸ்வரம் எல்லா பக்கமும் மழை.
மெயின் வந்து திருச்செந்தூர்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி.
திருச்செந்தூர்லயும் மழை தான். நான் திருச்செந்தூர்லயும் செமையான மழை தான்.
ஆமா, திருச்செந்தூர்லேயும் மழை. ஆனால் திருநெல்வேலியில தான் கொழுத்து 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 மழை.
என்னமோ முப்பது நாள் மழை அறிவிப்பு கொடுத்துருக்காங்களாங்க.
அடிக்கும்
நியூஸ்ல பார்த்தா முப்பது நாள் மழை அறிவிப்பு கொடுத்துருக்காங்களா. முப்பது நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த தூத்துக்குடிங்கிற மாவட்டமே இல்லாம போன அளவுக்கு போனாலும் வாய்ப்பு இருக்கு.
கஷ்டம் தான். ஆனா என்ன நம்மளுக்கு பக்கத்துல ஒரு நாளுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
முப்பது நாள் மழை பெஞ்சா என்ன ஆகும்? ஒரு நாள் முப்பது நாள் கரண்ட் இல்லைங்க. ஒரு நாள் கரண்ட் இல்லை இருக்காங்க.
சரி தெரியல. நைட்டு வந்து
Bye safe safe you all fisherman. Thank you. வந்து
பாய். சரி கட் பண்ணு.
கட் பண்ணிமா.
ஆ பாய்.
சரிங்க, இந்த லைவ் அந்த இடத்துல நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். எல்லாருமே பார்த்து பத்திரமா சேஃபா இருங்க. எப்படி கட் பண்ண?
ஆ எப்படி கட்டணும் உனக்கு தெரியலையா?